Taste Daily. Taste the Daily.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
ஒரு பாடகி சின்மயினுடைய வாய்ப்பை வந்து எப்படி தட்டி பறிக்க முடியும்? அவர் இவ்வளோ நாள் பாடாமல் இருப்பதற்கு ராதாரவி தான் காரணங்கிற மாதிரி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அது ஒரு தவறான அப்படின்னா அந்த மீட்டு இஷ்யூவுக்கு பிறகு சின்மயியுடைய ஆட்டிடியூடே அப்படி மாறிடுச்சு. ஏன்னா அதில் கிடைத்த அந்த பாப்புலாரிட்டி, ஒருவேளை அந்த பாப்புலாரிட்டியுடைய ருசி இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈஸியாக கிடைக்கும்.
ம்.
முக்கியமாக பெண்கள் வந்து இங்கே ஈஸியாக கிடைப்பாங்க. ஒரு கேளிக்கை மனநிலையில் சினிமாவுக்கு வர்றவங்க தான் அதிகமாக இருக்காங்க.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஆட்களுக்கு சின்மயி போன்ற ஒரு பெண்கள் வந்து ஒரு
விஜய் ஆண்டனி சார் கூட சொல்லியிருக்காரு, நான் பாட வைக்க போறேன்.
இத்தனை நாள் நீங்கள் ஏன் கொடுக்கலங்கிறது தான் நம்முடைய கேள்வி.
ம். ம்.
என்னன்னா இந்த விஷயத்தை தன்னுடைய படத்துக்கான ஒரு பப்ளிசிட்டியாக அவர் யூஸ் பண்ணுறாரு. ஒரு ஆண் உங்களிடம் எந்த நிமிடத்தில் அத்து மீறுகிறானோ அந்த நிமிடத்திலேயே நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ணணும். அதுதான் சரியான வழிமுறை.
ம்.
அப்படி பண்ணாமல் அந்த அத்துமீறலை அனுமதித்து அதனால் ஏதோ ஒரு பலனை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் மீது நீங்கள் குற்றம் சுமத்துறது. திருமணம்ங்கிறது ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் வந்து மிக முக்கியமான ஒரு மொமெண்ட்டு.
ம்.
அங்கே வந்து உங்களுக்கு நீங்கள் விரும்புகிற, நீங்கள் நேசிப்பவர்கள் கூட இருக்கணும்னு நினைப்பீங்களா, இல்லை உங்களிடம் வந்து ஒரு அத்துமீறிய நபர் அந்த இடத்துல இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்களா? இந்த மீட்டு விவகாரத்தில் chinmayi vairamuthu மீது குற்றம் சுமத்தி அந்த விவகாரத்தில் chinmayi தரப்பில் நியாயம் இல்லைன்னு நான் அழுத்தமாக நம்புகிறேன்.
ஸோ இப்போ கங்கை அமரன் இந்த விஷயத்துல பேசும்போது இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு. vairamuthu வந்து நல்ல பாடலாசிரியர், நல்ல கவிஞர், ஆனால் நல்ல மனிதர் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆனால் என்னை பொறுத்தவரை vairamuthu குறித்து இப்படியெல்லாம் கருத்து சொல்கிற அளவுக்கு வந்து இவர் ஒரு புனிதமானவர் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது எதை பற்றி பேச போகிறோன்னு தெரியும். சின்மயியோட விஷயம் வந்துட்டு பயங்கரமாக திருப்பி போயிட்டுருக்கு. அவங்களோட அந்த பாட்டு பாடின சம்பவத்துக்கு அப்புறமாவே நிறைய பேர் வந்து அவங்க திருப்பி பாடணும், அவங்கள ஏன் வந்து தடை பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்லாம் வந்து கேட்டாங்க. இப்போ ரீசெண்டாக திருப்பியும் கங்கை அமரன் சார் பேசின அப்புறம் இன்னும் நிறைய குரல்கள் வந்து ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, பொதுவாகவே chinmayi வந்து இவ்வளோ நாள் பாடாமல் இருப்பதற்கு ராதாரவி காரணம் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது.
ம்.
அது எந்த அளவுக்கு சரியானது அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
ஓகே.
என்ன காரணம் அப்படின்னா, ராதாரவி யார் அப்படின்னா டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியனுடைய தலைவராக இருக்கார்.
ம்.
chinmayi வந்து பல படங்களுக்கு டப்பிங் ஆர்டிஸ்டாக அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்க வந்து அந்த சங்கத்துக்கு சரியான தேதியில் வந்து சந்தா கட்டலை. அது இல்லாமல் அந்த நிர்வாகத்தில் இருப்பவர்கள் குறித்து ஒரு தவறான துருப்பிரச்சாரம்லாம் செஞ்சாருங்கிற அடிப்படையில் அந்த சங்கத்திலிருந்து அவர் நீக்கப்பட்டார், அல்லது அவருக்கு ரெட்டு போட்டிருக்காங்கங்கிற மாதிரி தகவல்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து chinmayi என்கிற டப்பிங் ஆர்டிஸ்ட்டுக்கு ராதாரவி தலைமையிலான சங்கம் வந்து ரெட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா அது வந்து ஒரு லாஜிக்காக நம்ம ஏற்றுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் சின்மயியுடைய அடையாளம் என்ன, அவருக்கான வருமான வாய்ப்பு என்ன அப்படின்னா பாடகி சின்மயிக்கு தான் எல்லாமே உண்டு.
பாடுறது. ம்.
அப்போ ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன் தலைவரான ராதாரவி ஒரு பாடகி சின்மயினுடைய வாய்ப்பை வந்து எப்படி தட்டி பறிக்க முடியும்?
ம்.
இதுதான் கேள்வி. ஆனால் இந்த கேள்வியை யாரும் கேட்டதா தெரியல.
கரெக்டு.
திரையுலகில் உள்ளவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து புரியலையா என்னங்கிறது தெரியல. சின்மயியுடைய இந்த நிலைமைக்கு, ஐ மீன் அவர் இவ்வளோ நாள் பாடாமல் இருப்பதற்கு ராதாரவி தான் காரணங்கிற மாதிரி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அது ஒரு தவறான பிரச்சாரம்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
இன்னொன்று வந்து நான் கேள்விப்பட்ட வகையில் சின்மயிக்கு வந்து ஏன் பாடல் வாய்ப்பு, பாடுகிற வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா அந்த மீட்டு இஷ்யூவுக்கு பிறகு சின்மயியுடைய ஆட்டிடியூடே அப்படி மாறிடுச்சு. ஏன்னா அதில் கிடைத்த அந்த பாப்புலாரிட்டி, ஒருவேளை அந்த பாப்புலாரிட்டியுடைய ருசி தெரிஞ்சு வந்து அவர் எல்லாத்துக்குமே வந்து வாய்ஸ் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா சின்மயி அப்படின்னாலே ஒரு டேஞ்சரான ஆள் அப்படிங்கிற ஒரு தோற்றம் வந்து எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்கும். முக்கியமாக திரைத்துறையில் அவரோடு இயங்குகிறவர்களுக்கு அந்த எண்ணம் வந்திருக்கும் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா நான் இவங்களுக்கு சான்ஸ் கொடுத்த நாளைக்கு நமக்கும் ஏதாவது சிக்கல் வந்துருமோ அப்படிங்கிற தயக்கம் காரணமாக தான் சின்மயிக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க தயங்குறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னை பொறுத்தவரை சின்மயிக்கு பாடல் வாய்ப்பு கிடைக்காததற்கு ராதாரவி காரணம் இல்லைங்கிறது தான் என்னுடைய பார்வை.
கரெக்ட். அவர் வந்து டப்பிங் தான், பட் இது வந்து சிங்கிங். ஓகே சார், இப்போ chinmayi என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வெளியில சொல்லியிருக்காங்க. பட் அதன் மூலியமா அவங்களுக்கு இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்காம இருக்கிறதும், அவங்க பாடாமல் இருக்கிறதும், நமக்கு டேஞ்சர் வரும் நீங்க சொன்ன மாதிரி யாராவது நினைக்கிறதும், நம்ம ஏதாவது பண்ணால் தானே நம்மளுக்கு டேஞ்சர் வரும். இல்லைன்னா chinmayi பாட்டு பாட போறாங்க, இவங்க பாட்டு அவங்க வேலையை பார்க்க போறாங்க.
இல்லை, அது சம்மந்தப்பட்டவங்க தான் அது குறித்து கருத்து சொல்லணும். நான் பொதுவாக திரையுலகில் உள்ள ஆண்கள் குறித்தும் நமக்கு தெரியும், திரையுலகில் இயங்குகிற பெண்கள் குறித்தும் நமக்கு தெரியும்.
ஓகே. ம். ம்.
அதே நேரம் வெளிப்படையாக நம்ம எதையுமே பேச முடியாது.
கரெக்டு.
ஆனால் இங்கே இருக்கிற ஆண்கள், பொதுவாக திரையுலகிற்கு வருகிற ஆண்களுடைய நோக்கங்கிறது நம்ம சினிமாவுக்கு வந்து பணம் சம்பாதிக்கணும், சினிமாவுக்கு வந்து நம்ம புகழடையணும் அப்படிங்கிறது மிக குறைவு தான். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈஸியாக கிடைக்கும்.
ம்.
முக்கியமாக பெண்கள் வந்து இங்கே ஈஸியாக கிடைப்பாங்க. ஒரு கேளிக்கை மனநிலையில் சினிமாவுக்கு வர்றவங்க தான் அதிகமாக இருக்காங்க.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஆட்களுக்கு chinmayi போன்ற ஒரு பெண்கள் வந்து ஒரு நெருடலாகவும் உறுத்தலாகவும் இருக்கத்தானே செய்வாங்க. ஒரு அச்சத்தை கொடுக்கிற பெண்ணாக அவங்க இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குல்ல.
கரெக்டு. ம்.
ஸோ அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த விஷயம் வைரலான அப்புறம் சோஷியல் மீடியாவில் பேசின அப்புறம் நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து நான் என் படத்தில் சான்ஸ் கொடுப்பேன், இன்ஃபேக்ட் பாடியிருக்காங்கன்னு கூட சொல்லியிருக்காங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் விஜய் ஆண்டனி சார் கூட சொல்லியிருக்காரு, நான் பாட வைக்க போகிறேன், என்னோட படத்துலேயே ஒன்று பாடியிருக்காங்க, அது 8 ரிலீஸ் அப்படின்னு. பட் பெரிய பெரிய நேம்ஸ் கூட அவங்க இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண ரஹ்மான் சார், ஹாரிஸ் ஜெயராஜ் சார் யாருமே வந்துட்டு அவங்களோட படத்தில் சான்ஸ் கொடுக்காதப்போ இதுக்கு பின்னாடி பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கோ அப்படிங்கிற ஒரு ஆங்கிளும் வருது. அப்படி இருந்ததுன்னா இந்த படத்துக்கு வந்து பிரச்சனை வருமோ அப்படிங்கிற பயத்தினால அவங்க கூப்பிடாம இருந்தாங்கன்னா அந்த மாதிரி
இல்லை, அதெல்லாம் கிடையாதுங்க. முதல்ல நீங்கள் தெரிஞ்சுங்க. இப்போ விஜய் ஆண்டனி வந்து நான் சான்ஸ் கொடுப்பேன்னு சொல்கிறாரு, அதுக்கு அவரை பாராட்டுவோம்.
ம். கண்டிப்பா.
நம் கேள்வி இத்தனை நாள் நீங்கள் ஏன் கொடுக்கலங்கிறது தான் நம்முடைய கேள்வி.
ம். ம்.
இல்லைங்க, நான் மியூசிக்கே பண்ணலைன்னா விஜய் ஆண்டனி எஸ்கேப் ஆக முடியாது.
உங்கள் படத்தில் வந்து மினிமமாக ஒரு 4 பாடலாவது இருந்திருக்கும்ல.
ம்.
அது வேற இசையமைப்பாளர் இசையமைத்திருந்தாலும் விஜய் ஆண்டனி தான் தயாரிப்பாளர், அவர் தான் அதில் டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கும் பட்சம் சின்மயின்னு ஒருத்தவங்க வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம படத்தில் பாட்டு கொடுத்தே ஆகணும்னு ஏன் விஜய் ஆண்டனி சொல்லலை?
ம்.
என்னன்னா இந்த விஷயத்தை தன்னுடைய படத்துக்கான ஒரு பப்ளிசிட்டியாக அவர் யூஸ் பண்ணுறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ ஏஆர் ரஹ்மானே எடுத்துக்கிட்டா சின்மயிக்கு வந்து நிறைய தெலுங்கு படங்களுக்கான வாய்ப்பெல்லாம் அவர் கொடுத்துருக்காரு.
ம்.
அதுக்கு அடுத்து ஏஆர் ரஹ்மானுக்கு இவ்வளவு பெரிய பேரும் புகழும் அடையாளமும் கிடைப்பதற்கு அவருடைய திறமை 90% காரணமாக இருந்தாலும் 10% வைரமுத்துடைய பாடல் வரிகளும் காரணம்.
ஆமா, ஆமா.
இதை வந்து ஏஆர் ரஹ்மானாலே மறுக்க முடியாது.
ம்.
அப்படிப்பட்ட ஏஆர் ரஹ்மான் சின்மயி வந்து வைரமுத்து மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டை சுமத்துனாங்கிற அடிப்படையில் தனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பில்லராக இருந்த வைரமுத்துவை தூக்கி போட்டவர் தான் ஏஆர் ரஹ்மான். நம் கேள்வி என்னன்னா, அப்படிப்பட்ட ஏஆர் ரஹ்மான் ஏன் இவ்வளோ நாளாக சின்மயிக்கு பாடல் வாய்ப்பு கொடுக்கல? யார் உங்களை தடுத்தா?
ம்.
ராதாரவி வந்து தடுத்தாரா? அல்லது நீங்க சொல்ற மாதிரி திமுக மேலிடத்துக்கு சின்மயி மேலே பிடிக்காம வந்து அவங்க எதுவும் உங்களை மிரட்டினாங்களாங்கிறத அவங்க தான் தெளிவுபடுத்தணும். எல்லாத்துக்கும் மேலே சின்மயி மீது இங்கே இருக்கிற திமுக மேலிடத்துக்கு எதுக்கு கோபமோ வருத்தமோ வருவதற்கு என்ன காரணம்?
ம்.
என்ன அது மாதிரி என்ன நடந்திருக்கு? ஒருவேளை வைரமுத்து மீது இவங்க பாலியல் குற்றச்சாட்டு சுமத்துனதுனால திமுகவுக்கு இவங்கள் மேலே கோபமா? அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது எல்லாமே கற்பனை தான்.
ம்.
நான் ஏற்கனவே சொன்னது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இங்குள்ள ஆண்கள் இப்படிப்பட்டவர்கள், இவர்களுக்கு சின்மயி போன்ற பெண்கள் மீது பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கு, ஒரு அச்சம் இருக்கு, தயக்கம் இருக்கு.
ஓகே.
அதனால அவரை வந்து அவங்க தள்ளி வச்சுட்டதா தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. இன்னொரு ஒரு பெரிய விஷயம் ஒன்று பார்த்தேன் சார். இதுக்கு நிறைய பேர் கனெக்ட் பண்ணி சொல்கிறத பார்த்தேன். ஸோ ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆண்டாள் பற்றி வைரமுத்து சார் பேசினாரு. அவர் பேசின அப்புறமா தான் இவங்க மேலே அந்த அந்த பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறமா தான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி திமுக வந்து அவங்கள பேக் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாம் வந்தது. இப்போ கங்கை அமரன் சார் வாய்ஸ் கொடுத்ததை பார்த்துட்டு அவர் வந்து பாஜக ஆதரவாளர். ஸோ இப்போ இது திருப்பியும் டிஎம்கே வர்சஸ் பிஜேபி மாதிரி ஆகுது. ரெண்டுமே வந்து இது சினிமா தாண்டி பொலிட்டிக்ஸ் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதாவது கங்கைமரன் வந்து இன்னைக்கு வைரமுத்துக்கு எதிராக பேசுவதை வைத்து சின்மயி தர சைடில் வந்து நியாயம் இருப்பதாகவோ, வைரமுத்துவை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு காமுகனாகவோ நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
இன்னொன்று, அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைங்கிறது அவர்களுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பாக.
அதுக்கடுத்து கங்கை அமரன் எப்படிப்பட்டவங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு வந்து பாஜகவில் இருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்குமான பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஏன்னா அப்படி இருக்கும்போது சமீபத்தில் வைரமுத்து குறித்து பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப அருவருப்பாக அநாகரிகமாகலாம் அவர் பேசினதை பார்த்தேன். என்னை பொறுத்தவரை இந்த விவகாரத்தில் கங்கையமரன் போன்றவர்களும் அவங்களுக்கு வந்து ஒரு சுய விளம்பரத்தை தேடிக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். மற்றபடி பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்லாம் எதுவும் இல்லை.
இல்லை, நீங்கள் கங்கையமரனை வச்சு பாஜக வந்து இங்கே ஒரு பெரிய இது பண்ணுன்னு நான் நினைக்கல.
இப்போ இன்னொரு விஷயமும் நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, சின்மயி வந்துட்டு இவ்வளோ நாள் கழிச்சு சொன்னாங்க, அதெல்லாம் முன்னாடி சொன்னாங்க, ஏன் நடந்தப்பவே சொல்லலை அப்படின்னு. பட் அந்த மீட்டுன்னு ஒரு மொமெண்ட் வரும்போது அவங்க அதை கரெக்டாக சொன்னாங்க. பட் அவங்க கல்யாணத்தப்போ வைரமுத்தை கூப்பிட்டாங்க. எந்த பொண்ணாவது வந்துட்டு இப்படி ஒரு பிரச்சனை நடந்தவரை அவங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்கள கல்யாணத்துக்கு கூப்பிடுவாங்களா, இது என்னதுன்னு சொல்லிட்டு வைரமுத்து சார்ல வந்து சப்போர்ட் பண்றாங்க.
பட் chinmayi அன்னைக்கு என்ன நிலைமையில இருந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ அவங்க கல்யாணத்தை கூப்பிட்டதை வச்சு அவர் பண்ணது கரெக்ட்னு சொல்லலாமா?
இல்லை, ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த மீட்டு விவகாரத்தில் chinmayi vairamuthu மீது குற்றம் சுமத்தி அந்த விவகாரத்தில் chinmayi தரப்பில் நியாயம் இல்லைன்னு நான் அழுத்தமாக நம்புகிறேன். இதுதான் என்னுடைய ஸ்டாண்டு. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஆண் உங்களிடம் எந்த நிமிடத்தில் அத்துமீறுகிறானோ அந்த நிமிடத்திலேயே நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ணணும்.
ம்.
அதுதான் சரியான வழிமுறை.
ம்.
அப்படி பண்ணாமல் அந்த அத்துமீறலை அனுமதித்து அதனால் ஏதோ ஒரு பலனை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் மீது நீங்கள் குற்றம் சுமத்துறதை என்னால் ஏற்க முடியாது. அது சரியா தவறா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு நேர்காணலில் இதே மாதிரியான ஒரு கருத்தை நான் சொன்னதின் அடிப்படையில் சில மாதங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் வருது எனக்கு.
ம்.
அன்னோன் நம்பர்லேருந்து வருது. எடுத்தோம்னா பேசுகிறது வந்து chinmayi.
ம்.
என்னன்னா, நீங்கள் வந்து எதுக்கு வைரமுத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து ஒரு பெரிய செல்வாக்கு உள்ளவராக இருக்கீங்க, ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கீங்க. நீங்கள் வந்து வைரமுத்துக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணால் நாளைக்கு என் குழந்தைகள் வளர்ந்து அதை பார்க்கும்போது நீங்கள் சொல்கிறது சரின்னு அவங்க முடிவு பண்ணிட மாட்டாங்களா, எப்படி சொல்ல போச்சு அப்படின்னு எங்கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணாங்க.
ம். ம்.
அவங்கக்கிட்ட இதே கருத்தை தான் நான் சொன்னேன். என்னென்னா, உங்களோட ஒருத்தர் வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாருன்னு உங்களுக்கு தெரிந்த பிறகு எந்த பெண்ணுமே அந்த ஆணை சட்ட ரீதியில் தண்டிக்க நினைப்பாங்க. குறைந்தபட்சம் தன்னளவில் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பையோ ஒரு கண்டனத்தையோ ஒரு தாக்குதலையோ நடத்த நினைப்பாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் அந்த முகத்திலேயே முழிக்க மாட்டேங்கிற ஒரு சபதத்தை எடுப்பாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் vairamuthu வீட்டுக்கு போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்கள் கல்யாண பத்திரிக்கை கொடுக்குறீங்க, அவர் காலில் விழுறீங்க. அதுக்கப்புறம் அவர் உங்களுடைய திருமண வரவேற்புக்கு வர்றாரு, அங்கேயும் அவருடைய காலில் விழுவுறீங்க. அந்த வீடியோ இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது, போய் பாருங்கள். அவருடைய முகத்தில் ஒரு சின்ன ஒரு சங்கடமோ ஐயோ இந்த ஆள் ஏன் வந்தாங்கிற மாதிரியான ஒரு ரியாக்ஷனோ இருக்காது.
ம்.
இவருடைய வருகையைத்தான் நான் எதிர்பார்த்தேங்கிற மாதிரியான ஒரு மகிழ்ச்சி தான் அந்த முகத்திலே இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் வந்து எனக்கு வந்து இது கிடையாது. அதுக்கப்புறம் chinmayi என்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எப்படி அவருக்கு சப்போர்ட் பண்ண போச்சு, அதுவும் அந்த சம்பவம் நடக்கும்போது எனக்கு ஒரு 17 வயசோ 18 வயசோ அந்த வயசுல எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், 17 வயது பெண்ணுக்கு இதெல்லாம் தெரியாதா?
ம். தெரிஞ்சிருக்கும் சார். பட் இந்த ஆங்கிள் யோசிச்சு பாருங்களேன். நான் இப்போ chinmayi பண்ணது தான் கரெக்ட்னு சொல்லலை. பட் அந்த டைம்ல நம்ம பாதிக்கப்பட்டிருக்கும் போது சில பேர் போல்டாக வெளியே வந்து சொல்லிடுவாங்க. சில பேர் என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு டைமுக்காக வெயிட் பண்ணாங்கன்னு கிடையாது. பட் அந்த டைம் இந்த பிரச்சனை வேணாமேன்னு கூட ஒதுங்கி போயிருந்திருக்கலாம். அப்புறமா அவங்களுக்கு அது அந்த மீட்டுன்னு ஒரு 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 விஷயம் நடக்கும்போது, ஒரு மொமெண்ட் நடக்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க, chinmayi மட்டும் இல்லை.
இல்லைங்க, ஒரு விஷயம் கேளுங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அப்படி ஒரு அத்துமீறல் நடந்திருக்கும்.
ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கட்டத்தில் வேணான்னு அவங்க ஒதுங்கி போயிட்டாங்க, அது வரைக்கும் நியாயம்தான். ஏன்னா எல்லா பெண்களும் ஒரு பெரிய அப்படி வீறு கொண்டு எழுந்து ரியாக்ட் பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம். ம். பிரச்சனை வேணான்னு போறோம்.
அது ஒவ்வொருத்தவங்களுடைய மனநிலை, அவங்களுடைய சூழலை பொறுத்தது தான்.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய திருமணத்துக்கே அவங்கள போய் நீங்கள் அழைக்கிறீங்கல்ல. எல்லாத்துக்கும் மேலே திருமணம்ங்கிறது ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் வந்து மிக முக்கியமான ஒரு மொமெண்ட்டு.
ம்.
அங்கே வந்து உங்களுக்கு நீங்கள் விரும்புகிற, நீங்கள் நேசிப்பவர்கள் கூட இருக்கணும்னு நினைப்பீங்களா? இல்லை உங்களிடம் வந்து ஒரு அத்துமீறிய நபர் அந்த இடத்துல இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்களா? அதான் நம்முடைய கேள்வி. அதனால வந்து இந்த விவகாரத்தில் என்னால் வந்து அந்த ஸ்டாண்டை எடுக்க முடியல.
அண்ட் ரீசெண்டாக ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதாவது 16, 17 பெண்கள் வந்து என்னோட சேர்ந்து அவர் மேலே குற்றம் சாட்டினாங்க. நான் வந்து இப்போ என்னை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. பட் அந்த 16, 17 பேர் வந்து காணாமல் போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு அவங்கவுங்க கெரியரில் ஒரு ஒரு இடத்த வந்து இழந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது. I wish all the success for them அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ அந்தந்த மொமெண்ட்ல சொன்னால் அவங்களுக்கு அந்த இடத்துல சான்ஸ் போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ சான்ஸ்க்காக அப்படி பண்ணணும்னு சொல்லலை. பட் இப்படி பண்ணுறாங்களே, இதையும் தடுத்து தானே ஆகணும் சார்.
அதாவதுங்க, சினிமாவில் வந்து ஒரு மிகப்பெரிய பாலியல் சுரண்டல் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இதுதான் உண்மை.
ம்.
இது இன்னைக்கு நேற்று இல்லை, பல வருடங்களாக இருக்கு.
ஆரம்பத்துலேருந்தே இருக்கு. யா.
வெவ்வேறு ரூபத்தில் வெவ்வேறு மட்டத்தில் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் சினிமாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும், பெண்கள் வந்து நம்ம கவனத்தோட டீல் பண்ணணும்னு பேசுகிறவர்களும் கூட எப்படிப்பட்ட ஆண்களாக இருக்காங்கிறதால நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். ம். பார்த்துருக்கோம். ம்.
அதனால இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு உண்மையாகவே இங்கே இருக்கிற பெண்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் இணைந்து தான் அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண முடியும். இன்னும் சொல்லப்போனால் இந்த இவங்க சொல்கிறது 10 பேர் 12 பேருன்னு சொல்கிறாங்க. இன்னும் எண்ணிலடங்காத பெண்கள் இங்கே சினிமாவுக்கு வர்றாங்க.
இருக்காங்க.
இந்த கல்ச்சருக்கு அடாப்ட் ஆகாமல் இந்த சினிமாவே வேணான்னு போகிற பெண்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அதனால இது வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசி இதுக்கான ஒரு தீர்வை வந்து கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வர முடியாது. பட் இதுக்கு அதான் நீங்கள் சொன்ன மாதிரி தீர்வு கிடையாது. But end of the day எப்படி பார்த்தாலும் ஒரு பெண் தான் இடத்துல விக்டிம் ஆகுறாங்க. அங்கே அந்த அவங்க சொல்றதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவங்க கொஞ்சம் வருஷம் போனாலும் அப்புறமா ஒரு வாட்டி தெரியும் போதும் அவங்கள நம்ம குறை சொல்கிறோம். அந்த நேரத்துலேயே போனாலும் கெரியர் அவங்களுக்கு போயிடுது. ஸோ எப்படி பார்த்தாலும் அந்த தப்புக்கு இழுக்கிறவங்க மேலே எதுவும் அவங்களுக்கு எதுவும் இழப்பு இல்லை, பெண்களுக்கு தான் திருப்பி திருப்பி இழப்பு வருது.
இல்லை, இதுதாங்க பிரச்சனை. இப்போ உங்களுக்கு வந்து அப்படி ஒரு விஷயம் நடந்தால் அதை வந்து நீங்கள் சட்ட ரீதியாக அணுகணும்.
ம்.
என்ன விஷயம் உடனடியாக அப்படின்னா நம்ம காவல்துறை இருக்குது, அவர்களுடைய விசாரணையில் அவர்கள் தண்டிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அங்கு நமக்கு நியாயம் கிடைக்கலன்னா நம்ம நீதிமன்றத்துக்கு போகணும். இதுதானே வழிமுறை.
பட் ஆரம்பத்திலே அப்படி
அதை விட்டுட்டு நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து அப்படியே ஒருத்தரை டார்கெட் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பதனால் என்ன நடந்துற போகுது? நம்ம கேள்வி என்னன்னா, தவறு செய்தது யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
கரெக்ட் சார்.
அப்போ அவர்கள் தண்டிக்கப்படுவதற்கான செயல் என்னவோ அதைத்தானே நீங்கள் செய்யணும். என்ன அப்போ நீங்கள் அதை செய்யலைங்கிறது தானே நம்மளுடைய கேள்வியாக இருக்கு.
கரெக்ட். பட் நாளைக்கு அப்படி ஒன்று நடந்து ஒரு பொண்ணு வந்து இமீடியட்டாக அவங்களோட இனிஷியல் ஸ்டேஜஸ்லேயே அவங்க சொன்னாங்க அப்படின்னா அந்த அந்த பர்டிகுலர் நபருக்கு தண்டனை கிடைச்சி அவங்களோட கெரியர் வந்து திருப்பி நிறைய சான்சஸ் வரும்னு நினைக்கிறீங்களா இன்னைக்கு இருக்க தமிழ் சினிமாவில்?
இல்லை, அந்த ஆர்வம்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. நீங்கள் சினிமாவை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருக்கீங்க. இந்த சொசைட்டியில் பல்வேறு துறைகளில் பெண்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அவர்களுடைய பணியிடங்களில் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறதை நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா அதுக்கு உடனடியாக ரியாக்ட் பண்ணி சம்மந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதை நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அந்த பெண்கள் யாருமே என்னுடைய கெரியர் போயிடும், என்னுடைய சம்பளம் போயிடும், என்னால் வாடகை கொடுக்க முடியாதெல்லாம் யோசிக்கிறது இல்லைல்ல.
கரெக்டு.
என்னைய ஒருத்தன் பண்ணிட்டான், அவன் வந்து தண்டனை அனுபவிக்கணுங்கிறதான அவங்களுடைய நோக்கமாக இருந்து அதில் ஜெயிக்கிறாங்க.
ம்.
அப்போ இங்கே இருக்கிற பெண்களுக்கு ஏன் அந்த எண்ணம் வரமாட்டேங்குது? அப்போ நான் வந்து சினிமாவில் நினைத்த இடத்தை அடையணும், அப்போ நம்ம இதை வந்து நம்ம வெளியில் சொல்லாமல் இருக்கணும்னு ஏன் இவங்க மட்டும் நினைக்கிறாங்க?
ம். ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் ஒரு பெண்ணின் விருப்பம் இல்லாமல் அவர் மீது பார்த்தீங்கன்னா ஒரு ஆதிக்கத்தை செலுத்துறாங்க அப்படின்னா அதுக்கு உடனடியாக அவங்க ரியாக்ட் பண்ணணும்.
ஸோ இப்போ கங்கை அமரன் இந்த விஷயத்தில் பேசும்போது இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு. vairamuthu வந்து நல்ல பாடலாசிரியர், நல்ல கவிஞர், நல்ல மனிதர், நல்ல கவிஞர், ஆனால் நல்ல மனிதர் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. டைரக்டாகவே அவர் அட்டாக் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ இவர் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆதாயமாக இருக்கட்டும். பட் கூட ஒர்க் பண்ண ஒரு இத்தனை வருஷமா இண்டஸ்ட்ரியில இருந்த ஒரு சீனியர் வந்து இவ்வளோ தூரம் டைரக்டாகவே ஓப்பனாக அட்டாக் பண்ணியிருக்காரு. அதுக்கு அவருக்கு மக்கள் கிட்ட இருந்து வந்த ரியாக்ஷன் இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
கங்கை அமரனுடைய பேச்செல்லாம் நான் கூட கேட்டதில்லை, இதை நீங்கள் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் கேள்வியாக கேட்குறீங்க.
ம். ம்.
கங்கை அமரனெல்லாம் நாம் கவனித்து கேட்கிற அளவுக்கு ஒரு பொருட்டான மனிதர் கிடையாது என்னுடைய பார்வையில்.
ம்.
ஒரு ஊடகத்தில் இருக்கிற எனக்கே கங்கை அமரன் குறித்து இப்படி ஒரு கருத்து இருக்கும்போது மக்களுக்கு எப்படிப்பட்ட கருத்து இருக்கு நம்மளே புரிஞ்சுக்கலாம். அதனால் இவருடைய கருத்தெல்லாம் ஒன்றும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நான் நினைக்கல. எல்லாத்துக்கும் மேலே ஒருவர் இன்னொருவர் குறித்து ஒரு கருத்து சொல்கிறார் அப்படின்னா அதனுடைய பின்னணி என்ன, அதனுடைய நோக்கம் என்னங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
நான் கேட்குறேன், இவர் வந்து வைரமுத்தோட ஒரு காலத்தில் நண்பராக இருந்தவர் இன்னைக்கு இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. அதே நேரம் கங்கை அமரனோடு பயணித்தவர்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க.
ஆமாம்.
அவங்கள்ட்ட போய் கங்கை அமரன் பற்றி கேட்டால் தானே அவர்கள் சொல்ற கருத்தின் அடிப்படையில் இவர் எப்படிப்பட்டவங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அதனால என்னை பொறுத்தவரை vairamuthu குறித்து இப்படியெல்லாம் கருத்து சொல்கிற அளவுக்கு வந்து இவர் ஒரு புனிதமானவர் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், நான் கேள்விப்பட்ட தகவல் படி.
ம். வரையிலும். ஸோ இதில் நிறைய ரியாக்ஷன்ஸ் பார்த்தேன். நான் சொன்னல ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்குன்னா, கங்கை அமரன் சார் மட்டும் இல்லாமல் இளையராஜா சாரையும் சேர்த்து திட்டுறாங்க. நீங்கள் அவர் சொன்ன மாதிரி தான் இளையராஜா சார் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் கிளம்புது. ஸோ இவரால் இளையராஜா சார் பேருக்கு இப்போ ஒரு கெட்ட பேர் கிடைக்குதா சார்?
இன்னொன்று, இளையராஜா குறித்தெல்லாம் நம்ம பேசுவது சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த மாதிரியான தகவல்கள் நமக்கு நிறைய தெரியும்.
ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம பேசுறது சரியாக இருக்காது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கங்கை அமரன் வந்து இளையராஜாவின் தம்பியாக இருப்பதால் இவர் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்குமே இளையராஜாவும் ஏதோ ஒரு வகையில் வந்து பொறுப்பேற்க வேண்டிய சூழல் வரும்.
ம். ம். ம்.
ஸோ அப்படித்தான் அவர் மீது இப்போ வருகிற குற்றச்சாட்டையும் நான் பார்க்குறேன். பட் நம்ம ரொம்ப டீப்பாக இதுக்குள்ளார போக முடியாது.
போவானா? ஓகே.
இதன் மூலமே நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரியுது சார். ஓகே.